அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த சித்திரை மாதம் மட்டுமில்லாமல் தமிழ் புத்தாண்டான இந்த மாதத்துல மிதுன ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் எட்டு கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாதத்துல மிதுன ராசி சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக மாறுகிறாருங்க. சித்திரை பதினேழாம் தேதி வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அவரால் நன்மை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. மூன்றாம் வாரத்திலிருந்து குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் சிரமங்கள் ஏற்படுங்க. குடும்பத்திலும் உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒற்றுமை குறைவும் உண்டாவதால மனதில் நிம்மதி குறையுங்க. திருமண முயற்சிகள்ல தோல்வி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன்கள் கை நழுவி போகுங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் ஒருவேளை கடன் வாங்கியே ஆக வேண்டும் இந்த என்ற சந்தர்ப்பத்தில் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது மிக மிக நல்லதுங்க. குடும்பத்திலும் உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒற்றுமை குறைவும் உண்டாவதால மனதில் நிம்மதி குறைவும் திருமண முயற்சிகள்ல தோல்வி அடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நல்ல வரன்கள் கை நழுவி போகலாங்க. இந்த மாத கடைசியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. முயற்சிகள் தேவையற்ற அலைச்சலும் உழைப்பும் மேலிடுங்க. நண்பர்களே, உங்களுக்கு பகைவர்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறருடன் பழகுவதில் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது எதிர்காலத்திற்கு மிகவும் நன்மை தருங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு சிறு உடல் உபாதை ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால குணம் கிடைக்குங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீதிமன்றம் வரை செல்லக்கூடுங்க. எந்த நிலையிலும் முன்கோபம், அவசர முடிவுகள், உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் செவ்வாயுடன் இணைந்திருப்பது அன்றாட பணிகள்ல நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. நீங்கள் செய்யும் சிறு தவறும் மிக பெரிது போல் நிர்வாகத்தினரிடம் புகார் செய்யப்படுங்க. இதற்கு காரணம் உங்களுடைய சக ஊழியர்கள் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொறுமை, நிதானம், சாதுரியம் மிக மிக அவசியங்க. மிதுன ராசினியர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கோல்சார விதிகளின்படி பாக்கியஸ்தானத்தில் ஏற்படும் சனி செவ்வாய் சேர்க்கை நன்மை செய்வது சற்று சிரமந்தாங்க. இருப்பினும் சனி பகவான் தற்போது நிலை கொண்டுள்ள கும்பம் அவருடைய ஆட்சி வீடாக திகழ்வதால அதிக சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார் என மிக புராதன ஜோதிட நூல்கள் தெரிவித்திருக்குதுங்க. தொழிலில் கடுமையான போட்டிகள் இருப்பினும் அவற்றை முறியடிக்கும் திறனை கொடுத்தருள்வாருங்க சனி பகவான். ஆதலால் லாபம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. அலைச்சல் மற்றும் உழைப்பு ஆகியவை சற்று கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அதற்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் மட்டுமின்றி கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட மற்ற கிரகங்களும் கூட இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. தேர்வுகள்ல உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நல்ல கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடத்துறையில் இடம் கிடைக்க இருக்குதுங்க. சொல்லிக் கொடுக்கும் திறமை நிறைந்த ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் உங்களுக்கு அமைவாங்க. இதனால் உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு ஆர்வம் மட்டுமில்லாமல் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த காலகட்டங்கள் விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் மிதுன ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது. இந்த மாதத்தினுடைய முதல் பன்னிரண்டு நாட்கள் பெண்மணிகளுக்கு பல அம்சங்களிலும் நல்லதே நடக்க இருக்குதுங்க. இந்த மாதத்துல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மூன்று வியாழக்கிழமைகள்ல மூன்று மண் அகலில் மாலை நேரத்தில் நெய் தீபங்களும் மூன்று சனிக்கிழமைகள்ல நல்ல நெய் தீபங்களும் ஏற்றுவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.